அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளை வந்திருக்கக்கூடிய அந்த வளர்பிறை ஏகாதசியானது பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் இது எல்லாமே சேர்ந்து வந்து வந்து நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவங்கள்லாம் போய் நமக்கு நல்லபடியான ஒரு மோட்சம் கிடைத்து குடும்பத்தில் செல்வ நிலை, நம்ம கேட்கும் வரங்கள் இது எல்லாம் தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான நாளை நம்ம செய்யக்கூடிய எளிய சில பரிகாரங்கள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை ஆவணி மாத வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி திதியானது பரிவர்த்தினி ஏகாதசி, வாமன ஏகாதசி, ஜெயந்தி ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. இது பெருமாளுடைய வாமன அவதாரத்தை போற்றும் விதமாக உள்ள ஏகாதசி. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்திருக்கக்கூடியது திருவோண நட்சத்திரமும் அது எல்லாமே சனிக்கிழமை, இது எல்லாமே சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய எல்லா பாவங்களும் போக்குவது மட்டும் இல்லாமல் நமக்கு மோட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது ஒரு சாஸ்திர ரீதியான ஒரு ஐதீகமாக இருக்குது. இந்த பரிவர்த்தனை ஏகாதசிங்கிறது ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகவே கருதப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய எத்தனை ஜென்மத்தில் அந்த எத்தனை பிறவியில் நம்ம செஞ்ச பாவங்கள் கூட நமக்கு எல்லாமே போய் பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு மோட்ச நிலை நமக்கு வழங்கக்கூடியதை ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் மட்டும் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுளோட நமக்கு வந்து அந்த ஒரு பந்தம் வந்து ரொம்ப ஒரு நெருங்கின பந்தத்தை அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்குமா. அப்படி எங்களால் வந்து விரதங்கள்லாம் இருக்க முடியாதம்மா, எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நம்ம அன்று செய்யக்கூடிய எளிமையான இந்த பூஜைகள், வழிபாடுகள், தானங்கள், குறிப்பாக உங்களால் என்ன யாருக்கு எது வாங்கி கொடுக்க முடியுமோ ஏதாவது ஒரு தானங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். அந்த ஒரு தானமானது நமக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு சந்தோஷம், செல்வ வளம், மகிழ்ச்சி இது எல்லாமே நமக்கு வந்து இறைவனே நமக்கு தரதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த சிறப்பான ஒரு நாளில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நாளை வந்திருக்கக்கூடிய அந்த திதி, நாள், நேரம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷ பலன்களை கொடுக்கும். நம்முடைய பணக்கார தெய்வம் யாருன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டால் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் தான். ஏன்னா அவங்கள வழிபாடு யார் ஒருத்தங்க பண்ணுறோமோ அவங்களுக்கு நிச்சயம் பணவரவு வரும், பணவரவானது குடும்பத்தில் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட அந்த பெருமாளுக்கு அந்த உரிய திதி ஏகாதசிங்கிறதுனால நாளைய தினம் நம்ம வீட்டில் பூஜை அறையில் இந்த முறையில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை நிலை மாறும். உங்களுடைய பண வரவு சம்மந்தப்பட்ட அந்த பொருளாதார அந்த நிதி நிலைமைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாத்துலேயும் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் ரொம்ப பெருசாக சிரமப்பட தேவையில்லை. நம்ம வீட்டில் பூஜையில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்கள் வச்சு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இந்த வந்திருக்கக்கூடிய இந்த திதிக்கு வந்து ஒரு முக்கியமான விசேஷ பலன்கள் இருக்குது. ஏன்னா இந்த ஏகாதசி திதியை வந்து புத்திரத ஏகாதசி அப்படின்னு கூட ஒரு பெயர் இருக்குது. ஏன்னு கேட்டோன்னா இந்த நம்ம அதாவது நாளை வந்து பெருமாளுக்கு குழந்தை இல்லாத தம்பதியினர் நல்ல நாளைக்கு விரதம் இருந்து சுவாமிக்கு வந்து துளசி மாலை சாத்தி கல்கண்டில் வச்சு நீங்கள் உங்கள் பேர், உங்கள் கணவர் மனைவி பேர் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி குழந்தை பாக்கியத்துக்காக யார் ஒருத்தங்க வேண்டி கேட்குறீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் நமக்கு கையில் பிள்ளைங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட எதிர்காலமானது ரொம்ப நல்லா இருக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்க நாளைக்கு நீங்கள் நம்மளால் முடிஞ்ச வழிபாடுகள் தான தர்மங்கள் செஞ்சு பாருங்களேன், நம்முடைய குழந்தைகளோட எதிர்காலமானது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாளில் நீங்கள் நாளைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணணுங்கிறதான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உரிய பொருட்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மூன்றுக்குமே ஒரு பணவசியம் ஏற்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பொருட்கள். அதனால் இந்த மூன்று பொருட்களுமே நம்ம உங்களுடைய பூஜையில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு அகலோ இல்லை ஒரு கிண்ணமோ, பித்தளை கிண்ணமாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பூஜைக்கு தட்டு விளக்குக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தட்டாக இருக்கலாம். அது மாதிரி இல்லாமல் எங்ககிட்ட எதுவுமே இல்லாட்டி உங்கள்கிட்ட இருக்க ஒரு வெத்தலையோ ஏதாவது ஒரு இலைகள் மேலேயாச்சும் இந்த கொஞ்சோண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம், இந்த ஏலக்காய் இந்த மூணுமே சரிசமமாக வந்து நீங்கள் சுவாமி கிட்ட பூஜை அறையில் வச்சுருங்க. நீங்கள் வச்சு முடித்ததுக்கப்புறமேட்டு நாளைக்கு இந்த உங்களுடைய பூஜைகள் அந்த நம்ம சுவாமிக்கு என்னென்ன பண்ணுவோமோ இது எல்லாமே பண்ணிவிட்டு நாளை இந்த மூன்று பொருட்களையுமே நல்லா போட்டு ஒன்று இடிச்சுக்கலாம். இல்லாட்டி எங்களுக்கு மிக்சி தனியாக குட்டி ஜார் இருக்குன்னா மிக்சிலே போட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் பொடிச்சுக்கலாம். இது பொடிச்சு முடித்தோடனே அந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூளை உங்களுடைய வீட்டோட மூலை முடுக்கில் எல்லாமே லைட்டாக அப்படி கையில் வச்சு நீங்கள் தூவி விட்டுருங்க. பெருமாளே, எங்கள் வீட்டில் இருக்க எல்லா அந்த தரித்திரங்கள் கஷ்டங்கள் இது எல்லாமே போகணும், மகாலட்சுமியோட ஒரு அம்சம் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் அந்த பொடியை தூவிடணும். இதற்கப்புறமேட்டு நம்முடைய வீட்டோட அந்த வாசல் நில வாசலுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் இந்த பொடியை வச்சுக்கிட்டு உங்கள் நிலவாசல் வீட்டுக்குள்ளே கொஞ்சோண்டு இந்த பொடியை லைட்டாக நீங்கள் ஊதி விட்டுருங்க. இது எதற்காக இந்த பொடியை நம்ம ஊதி விடுறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே பெருமாளுடைய வருகையும் மகாலட்சுமி தாயாரோட வருகையும் அதை மட்டும் இல்லாமல் பணத்துடைய வருகையும் கண்டிப்பாக உண்டாகுங்கிறது இந்த பரிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இதோடு கூட இந்த பாக்கி இந்த பொடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொடியை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு சுத்தமான பன்னீர் ஊற்றிட்டு சின்ன சின்ன உருண்டையாக அப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு சுவாமியோட பாதத்தில் நம்ம ஆத்மார்த்தமாக வச்சுட்டு சுவாமிக்கு நம்ம இன்றைக்கி தீப தூப ஆராதனைகள் இது எல்லாமே காமிச்சிருப்போம். முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த உருண்டையை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். அதாவது நம்மளுடைய பீரோவில் வைக்கலாம், கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், இல்லை கிச்சனில் நம்மளுடைய சமையல் எங்கே புழங்குறோமோ அந்த இடத்துல வைக்கலாம். நம்ம உபயோகிக்கக்கூடிய பர்ஸ் இருக்குது பாருங்கள், பர்ஸில் கூட வைக்கலாம். இல்லை நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட கேஷ் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டியில் கூட வைக்கலாம். இது மாதிரி நம்ம இந்த பொடி எங்கெல்லாம் அந்த உருண்டை எங்கெல்லாம் இருக்கோ இந்த என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அந்த எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் திங்கிங்ஸு இது எல்லாமே குடும்பத்துக்கு கொடுத்து நமக்கு நல்லபடியான ஒரு பண வரவு நிச்சயமாக கொடுக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை நாளைக்கு சாயங்காலம் ஒரு 5 மணிக்குள்ளே பண்ணிடுறது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏகாதசி திதி இருக்கிறப்ப நம்ம இந்த பரிகாரத்தை முடிச்சிடணும். முடிஞ்சவங்க காலையிலே குளிச்சுட்டு இதை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த உருண்டையெல்லாம் பிடிக்க வராதுமா எங்களுக்கு, அப்படிலாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஒன்றும் நீங்கள் சிரமப்பட வேணாம். அந்த பொடி நம்ம பொடிச்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பொடியை சின்னதான ஒரு துணி, அதாவது ஒரு வெள்ளை துணி இல்லாட்டி பச்சை துணி, உங்கள் கிட்ட இல்லாட்டி மஞ்சள் துணி பரிகாரத்துக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த துணியில் கொஞ்சோண்டு அந்த பாக்கி அந்த பொடியை அப்படியே இது பண்ணிவிட்டு ஒரு சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி போட்டு உங்கள் பீரோவில் உங்களோட கேஷ் பாக்ஸ் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு நமக்கு எப்படி உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த முறையில் செஞ்சு பாருங்கள். ஆனால் இந்த 3 பொருட்களுமே நாளை நம்ம பண்ணக்கூடிய அந்த பரிகாரமானது ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள ஒரு தாந்திரிக பரிகாரம். கண்டிப்பாக இந்த 3 பொருட்களுக்கும் நல்ல ஒரு பணவசியம், பண ஈர்ப்பு தரக்கூடிய மிக சக்தி உள்ளது. அதனால் நாளைய தினத்தை கண்டிப்பாக தவற விடாதீங்க. பெருமாளுடைய அனுகிரகம், மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைத்து நல்ல செல்வ வளம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கட்டும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.